இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் சார்ந்திருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ அம்பானி வீட்டு சொத்தையோ இல்ல அதானி வீட்டு சொத்தையோ எங்களுக்கு பிரிச்சு தர சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இங்கு நடைபெறல. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டு காலம் ஆகி அடிப்படை தேவையாக இருக்கிற மின்சாரம் தேவை என்ற அடிப்படை கோரிக்கையை வைத்து மார்க்சிஸ்ட் கட்சி இன்றைய தினம் இந்த போராட்டத்தை அறிவித்து நடத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட எப்படி ஒரு உணவும் உடையும் அத்தியாவசியம் ஆகிறதோ, இருப்பிடம் எப்படி அத்தியாவசியம் ஆகிறதோ, அந்த இருப்பிடத்துக்கு மின்சாரம் என்பது தற்போது அத்தியாவசியமாகிறது. ஒரு நாட்டில் இனி மின்சாரமே இல்லாமல் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது என்பதுதான் யதார்த்தமான நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு மின்சாரத்தை தொடர்ந்து கேட்டுதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திட்டு வரும். தமிழக அரசாங்கம் கடந்த வென்று வரும்போது சொன்ன விஷயங்கள்லாம் வந்து என்னென்ன, நாங்க உதவி திட்டத்துல கையெழுத்து போட்டாலும் நாங்க வருஷத்துக்கு கண்டிப்பா வந்து மின்சாரத்தை கட்டணத்தை உயர்த்த மாட்டோம்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்க. அதே தமிழக அரசாங்கம் தான் உங்ககிட்ட இருக்க மாதம் மாதம் வந்து கணக்கீடு செய்வோம்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்க. ஆனால் என்ன நடக்குது? இந்த ரெண்டு விஷயமும் தமிழக அரசாங்கம் கைவிட்டிருக்குன்றதுதான் இப்பத்தி நாங்கெல்லாம் பொறியா சொல்ல வேண்டியிருக்கு. இந்த மூணு வருடத்துல தமிழக அரசாங்கம் மூன்று முறை வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்காங்க. சமீபமா நாலு மாசத்துக்கு முன்னாடியோ ஆறு மாசத்துக்கு முன்னாடியோ மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு. அந்த மின்சார கட்டணம் உயர்ந்தது மட்டும் இல்லாம திரும்ப இந்த ஆர்ப்பாட்டத்துடைய முதல் பங்கு என்னன்னா, குறுக்கு வழியில மின்சார கட்டணத்தை திரும்ப ஏற்றுறதுக்கான திட்டத்தை வச்சிருக்காங்க. அது என்ன குறுக்கு வழி?
நேரு வழினா வந்து முன்னாடி செஞ்சுட்டாங்க, ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டாங்க. நேராவே வந்து ஒரு யூனிட் கீழே இருந்து ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் இலவசம், நூறுல இருந்து இருநூறு வரைக்கும் இவ்வளவு, இருநூறுல இருந்து முன்னூறு வரைக்கும் இவ்வளவு, ஐநூறுல இருந்து ஆறு வரைக்கும் இவ்வளவுன்னு ஒரு நேரடியான மின்சார உயர்வு, கட்டண உயர்வு என்பதை செஞ்சாங்க. ஆனா இந்த மறைமுகம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல ரெண்டு மின்சார ரெண்டு இணைப்பு இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு இணைப்பை ஒரு இணைப்பை கன்சிடர் பண்ணிப்பாங்க. அதாவது ஒரு வீட்டுல நீங்க கீழே இருப்பீங்க, மேல வாடகை விட்டிருப்பீங்க. ஆனா இந்த அரசாங்கம் அதை எப்படி இப்ப அனுமதி இது பண்றாங்கன்னா, கீழே தனி மேலே தனியா வச்சுக்க கூடாதுங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னா தான் கணக்கு பண்ணுவோம். அதனால உங்களுக்கு கீழே ஒரு நூறு யூனிட் இலவசம், மேல ஒரு நூறு யூனிட் இலவசம் வருது என்பதை இனி நூறு யூனிட் கிடையாது, ஒரு வீட்டுக்கு தான் நூறு யூனிட் அப்படின்றத மறைமுகமா செய்யறாங்க. எல்லா வீட்லயும் இப்ப அறிவிப்பு செய்யறாங்க, இணைப்பை இணைக்க போறோம், இணைப்பை இணைக்க போறோம், ஆதார் மூலம் இணைக்க போறோம் அப்படின்ற திட்டத்தை தமிழக அரசாங்கம் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா கை கொண்டுட்டு வராங்க. அப்படிப்பட்ட திட்டத்தை அமல்படுத்தக் கூடாது என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கமா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துற ஒரு வீட்டுக்கு சுமார் நூறு சதவீதம் வந்து நூறு யூனிட் இலவசம் கொடுத்தா ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் மின்சார கட்டணம் என்பது வரும். நம்மளுடைய அந்த ரேட் என்பது குறையுது. ஆனா அதைதான் இந்த தமிழக அரசாங்கம் மறைமுகமா எல்லா விதமான சேட்டைகள் மூலம் இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசாவும் உதயமின் திட்டத்துக்குள்ள போயிட்டதுனால உதயமின் திட்டத்துல ஒரு முக்கியமான அறிவிப்பு இருக்கு. என்னன்னா, ஸ்மார்ட் டிஜிட்டலைஸ் மீட்டர் கொண்டு வந்துருவோம். ஸ்மார்ட் டிஜிட்டலைஸ் மீட்டர் அப்படின்னா ஏதோ நமக்கு வார்த்தையெல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கும் கேட்கறதுக்கு. அந்த ஸ்மார்ட் டிஜிட்டலைஸ் மீட்டர் என்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை உங்களுக்கு சொன்னாதான் புரியும். அந்த ஸ்மார்ட் டிஜிட்டலைஸ் மீட்டர்ல ஒரு சிம் கார்டு பொருத்தப்பட்டிருக்கும். போஸ்ட்பெய்ட் சிம் கார்டு என்பது அதுக்குள்ள பொருத்தப்பட்டிருக்கும். நம்ம எப்படி போன் யூஸ் பண்றோமோ அதே மாதிரி ஒரு சிம் கார்டு பொருத்தப்பட்டிருக்கும். அந்த சிம் கார்டு மூலியமாக நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றீங்களோ அவ்வளவு ரூபாய்க்கு மட்டும்தான் உங்களுடைய மின்சாரம் என்பது பயன்படுத்த முடியும். இது கேட்க ஏதோ போன்ல இருக்க ரீசார்ஜ் மாதிரி நினைச்சுக்கலாம், ஆனா அது இல்ல. மின்சாரம் என்பது அடிப்படை தேவை. இப்ப நைட்டு ரெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ உங்க வீட்டுல உங்க சிம்முல ரீசார்ஜ் குறைஞ்சிருச்சுன்னா உடனே மின்சாரம் கட் ஆயிடும்.
உடனே அடுத்த நிமிஷமே மின்சாரம் என்பது தடைப்படும். நீங்க திரும்ப ரீசார்ஜ் பண்ணா மட்டும்தான் அந்த மின்சாரம் என்பது உங்களுக்கு வழங்கப்படும். இந்த திட்டத்தை மும்பை மாநகரத்துல, பெங்களூர்ல பல இடங்கள்ல வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்து பார்த்தாங்க. அந்தந்த இடங்கள்லாம் அதானி மின் பவர், அதானி மின் பவர் எல்லா விஷயத்தையும் செஞ்சான். அங்கெல்லாம் என்ன நிலைமைனா மக்கள் அந்த அதானி பவரையும் அம்பானி பவரையும் ஓட விட்டாங்க. ஏன்னா இதுதான் பிரச்சனை. மின் மீட்டரை பொறுத்த இந்த ஸ்மார்ட் மீட்டர் மூலியமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. அதனுடைய முதல் விஷயமா தான் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் நாங்க ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான திட்டத்தை தான் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்து அதை மாநில அரசாங்கம் ஒத்துக்கொண்டு செய்யணும்னு சொல்றாங்க. நாங்கள் அதை தான் சொல்றோம். உதயமின் திட்டத்துல நீங்க கையெழுத்து போடல, ஆனா உதயமின் திட்டத்தை நடைமுறைப்படுத்துற இடத்துல நீங்க வந்துடக்கூடாது. பக்கத்துல இருக்கக்கூடிய கேரள அரசாங்கம் உதயமின் திட்டத்தை கண்டிப்பா நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உதயமின் திட்டத்திற்கு பதில் வேற மாற்று வழியை பயன்படுத்துவோம் சொல்லியிருக்காங்க. நாம ப்ரொடக்ஷன் ஸ்டேட், அவங்களாச்சும் ரிசீவிங் ஸ்டேட், அதாவது நம்மளாச்சும் பல விதமான வருமானங்களை இப்ப கூட போய் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு வருமானத்தை இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு உள்ள நிறுவனத்தை இறக்குவதற்காக நீங்க போய் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை அமெரிக்காவில போட்டு வந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட் கூட கேரளா இல்லை. ஆனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் உதயமின் திட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் அந்த மாதிரி நிலைமையில இல்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தியா இருக்கு. இப்படின்னா பல பேர்த்த சொன்னா நீங்க தானே கூட்டணியில இருக்கீங்க, நீங்களே இப்படி பேசலாமா என்பதை கேள்வியா எங்களை நோக்கி கேட்கிறாங்க. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், கூட்டணி என்பது தேர்தல் உடன்பாடாகத்தான் இருக்குமே ஒழிய மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ தவறு இழைக்கும் போது அதை சுட்டிக்காட்டி போராட்டம் நடத்துகிற தைரியம் எங்களுக்கு இருக்கு என்பதுதான் திரும்ப திரும்ப இந்த ஆர்ப்பாட்டம் வழியா சொல்ல விரும்புகிறோம். யாரு தப்பு செஞ்சாலும் அதை சுட்டி காட்டி கேள்வி கேட்கிற இடத்துல அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கேட்போம். அதுதான் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கட்சியுடைய நிலை. இப்படி மாநில அரசாங்கம் இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வருது. ஆனா அதே நிலைமையில இங்க இருக்கக்கூடிய மின்வாரியத்துறை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுமையிலே பெரிய கொடுமையா இருக்கு. நம்மளுடைய நகரம் சார்ந்த மின்வாரியம் என்பது அவ்வளவு மோசமா இருக்கு. அவ்வளவு மோசம்னா உடனே அங்க இருக்கக்கூடிய தனிநபர்களை பார்த்து நாங்க சொல்ல விரும்பல.
இந்த வாரியத்துடைய செயல்பாடு என்பது இந்த நகரத்துல எப்படி இருக்கு? இந்த நகரம் முழுவதும் கிட்டத்தட்ட கோட்டக்குப்பத்தினுடைய இருபது வருட போராட்டம் என்பது இந்த துணை மின் நிலைய திட்டம் என்பது.
வண்டி நிறையா இருந்துச்சு.
துணை மின் மின் நிலையம் வேணும் என்பது கிட்டத்தட்ட இருபது வருஷமா மக்கள் போராடி வரோம், இருபது வருஷத்துக்கு மேல. ஆனாலும் இன்றும் அந்த கோரிக்கை என்பது கோரிக்கையாக தான் இருக்கிறதே தவிர அதில் எந்த விதமான முன்னேற்றம் என்பது இல்லை என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக சொல்ல விரும்புகிறேன். அப்படி என்ன இங்க நிலைமை? இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழக அரசாங்கமே வந்து ஸ்டேட் முழுசா, மாநிலம் முழுசா வந்து மின்சாரத்தை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிறுத்திட்டு இருந்தாங்க. அப்போ இந்த கோட்டக்குப்பம் மக்கள் தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கிட்டத்தட்ட இந்த ஈசிஆரை மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரத்தை ஸ்தம்பிக்க வைத்தார்கள். அப்பதான் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒத்துக்கிட்டார், ஆமாங்க தமிழ்நாட்டில் மின் பற்றாக்குறை இருக்கு, நாங்கள் வந்து ஒத்துக்கொள்கிறோம். அவர்கள் போராடினது சரி, கோட்டக்குப்பம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் மின் பற்றாக்குறை இருக்கு, அதனால இனி வந்து கிராமங்கள்ல ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் கரண்ட் நிற்கும், நகரங்கள்ல ரெண்டு மணி நேரம் கரண்ட் நிற்கும்னு வாயால் அறிவித்த செய்ய வைத்தது கோட்டக்குப்பத்தினுடைய மிகப்பெரிய போராட்டத்துடைய விளைவுதான். அப்படிப்பட்ட கோட்டக்குப்பம் நகரத்துக்கு இன்னும் துணை மின் நிலையம் என்பது கனவாதான் இருக்கு. இந்த துணை மின் நிலையம் தான் இந்த கனவின் இந்த பிரச்சனை என்றால் கிட்டத்தட்ட அதே ஆண்டு காலமாக எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. ஒரு ஒரு நகரத்திலையும் ஒரு மின்சாரம் அலுவலகம் இருக்கு. ஒரு ஊருக்கு மின்சாரம் கொடுக்கணும் அப்படின்னா மின்சாரம் என்பது எப்ப வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேக்கப் சோர்ஸ் ஒன்று உருவாக்குவாங்க. எல்லா நகரம் எங்களை விட நல்லா ஈவி அலுவலர்களுக்கு தெரியும் பேக்கப் சோர்ஸ். அதாவது ஒரு இடத்துல கரண்ட் போயிடுச்சுன்னா இன்னொரு இடத்துல வழியா பின் வழியாக அந்த கரண்டை கொடுப்பதற்கு பேர் தான் பேக் சோர்ஸ். இப்போ சமீபமாக ஒரு ஒரு மாதத்து காலம் முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய முத்தியால்பேட்டை கரண்ட் போயிடுச்சு. முத்தியால்பேட்டை முழுவதும் சப்ப அப்படியே கரண்ட் இல்லாம ஆயிடுச்சு. அவர்களுக்கு எங்கிருந்து பவர் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அரியாங்குப்பத்திலிருந்து பவரை பேக்கப் எடுத்து கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். அரியாங்குப்பத்திலிருந்து பின்வழியாக முத்தியால்பட்டிக்கு கரண்ட் கொடுக்க முடிந்தது. ஆனால் கோட்டக்குப்பத்துக்கு என்ன நிலைமை? இருபது வருஷமா நீங்க எந்த வழியா நடந்து போறீங்களோ அந்த வழியா கரண்ட் நம்ம கூடயே வரும். திருச்சி பக்கம் இரும்பு வழியா நீங்க எந்த பக்கம் பைக்ல வரீங்களோ அதே வழியா நமக்கு கரண்ட் வந்துட்டு வரும்.
அந்த கரண்ட் எல்லாரையும் தாண்டி நமக்குள்ள வரத்துக்குள்ள, கோட்டக்குப்பத்துக்கு வர்றதுக்குள்ள அந்த அந்த மின்சாரத்துடைய வலு மொத்தமா குறைஞ்சு போயிடும். அதனாலதான் இந்த பகுதி என்பது லோ வோல்டேஜ் பகுதியாகவே மாறிடுச்சு. கோட்டக்குப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வணிக வளாகங்களும் ஒரு ஒரு தொழில் நிறுவனங்களும் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள பாஸ்அவுட் ஆகி போனான். திரும்ப அதே நிலைதான் மீண்டும் தொடரும் என்பதுதான் நாங்க ரொம்ப வருத்தத்தோட சொல்ல விரும்புறது. கோட்டக்குப்பம் நகரம் முழுவதும் எந்த விதமான ஃபேக்டர்ஸும் யோசிக்காமல் இப்பொழுதுதான் ஒரு நாலு மாதங்களுக்கு முன்பாக, ஆறு மாதங்களுக்கு முன்பாக ஒரு பேக் யோசிச்சிருக்கோம், தனியாக உங்களுக்கு ஒரு ஃபீடர் போட்டு தரோம்னு இந்த இருக்கக்கூடிய மின்வாரியம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஐயோ கேவலமான விஷயம். ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு நோயாளியை கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த நோயாளி திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாம போறாரு. அவருக்கு உடனடியாக ஆக்சிஜன் வைக்கணும். அந்த ஆக்சிஜன் வைக்கிற இடத்துல மருத்துவமனை இல்லை அப்படின்னா அந்த மருத்துவமனையை ஏற்றுப்போமா மாட்டோமா? எப்படி ஒரு ஐசியூ பேஷண்ட்டுக்கு ஆக்சிஜன் தேவைப்படும் போது அங்க ஆக்சிஜன் இல்லை என்றால் அது மருத்துவமனையாக ஏற்றுக்க முடியாதோ, அதே போலதாங்க ஒரு மின்வாரி அலுவலகத்துக்கு பேக் சோர்ஸ் என்பது இருந்தால்தான் அது மின்வாரி அலுவலகமாக இருக்கும். ஒரு நகரத்துக்கு அப்படிப்பட்ட தேவை என்பது இருக்கு. ஆனா இவங்க எப்படி இப்போ ஒரு அந்த மருத்துவமனை எடுத்துங்களேன், நாங்க வந்து ஆக்சிஜன் கொண்டு வந்துட்டோம் அப்படின்றத பெருமையா சொல்லிக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா அது ஒரு அத்தியாவசிய தேவை, அதை திட்டமிட்டு செஞ்சிருக்கணும். இருபது வருஷமா திட்டமிட்டு செய்யாமல் ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாடி திட்டமிட்டு செஞ்சு இதை நாங்க செஞ்சிட்டோம், இதை நாங்க செஞ்சிட்டோம் என்று சொல்வதல்ல இங்க நிலைமை. அது வல்ல பெருமை. இந்த நிர்வாகம் என்பது ஏதோ பேக் மூலியமாக பவரை மட்டும் கொண்டு கொடுப்பது மட்டுமல்ல, இங்கே தேவை என்பது அலாதியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனாவுக்கு பின்பு இருந்த கோட்டக்குப்பம் நிலைமை வேறு. இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தேவை என்பது, மின்சார தேவை என்பது ரொம்ப அதிகமாயிட்டு வருது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய மலைச்சாவடி, சின்ன மலைச்சாவடி, ஆரோவில் நகரங்கள்ல ஆயிரக்கணக்கான கெஸ்ட் ஹவுஸ்கள் புதுசா உருவாயிருக்கு. ஆயிரக்கணக்கான கெஸ்ட் ஹவுஸ் உருவானால் அங்க இருக்கக்கூடிய மின்சார தேவை என்பது அதிகமாக இருக்கு. அப்படிப்பட்ட மின்சார தேவை அதிகமாகும் போது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒரு துணை மின் நிலையத்தை உடனடியாக எக்காரணத்தை கொண்டாவது அமைக்கிறதுக்கு திட்டமிட்டு கூடுமா கூடாதா?
ஆயிரத்தி எட்டு நொட்டால நாங்க இளைஞர்களை கொண்டு வந்துட்டோம், இளைஞர்களை மக்கள் தடுத்துட்டாங்க, அவங்க தடுத்துட்டாங்க, இவங்க தடுத்துட்டாங்க. எந்த ஊர்ல இதெல்லாம் நியாயம் நடக்குது? எப்படி வந்து இன்னொருத்தவர்களை குறை சொல்லி அதுக்கு மாற்று வழி எதுவும் திட்டமிடாமல் இத்தனை வருஷம் இருந்துட்டு இப்ப யோசிக்கிறாங்க. இப்ப நம்ம போய் கேட்டோம்னா இந்த நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, சார் இடமே இல்லை சார் அப்படின்னு சொல்லுது.
உக்காரு உக்காரு உக்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு, அந்த சேரை ஃபில் பண்ணு.
மார்க்சிஸ்ட் கட்சி பக்கத்துல இருக்க இருக்கக்கூடிய பொம்மையாப்பாறை கிராமத்துல சர்வே நம்பர் உட்பட நாங்க சொல்றோம், உங்களுக்கு திராணி இருக்கா அந்த நிலத்தை எடுக்கிறதுக்கு?
அதில் உட்கார, அதில் உட்கார, ஃபில் பண்ணுறேன்.
நாங்க சொல்றோம், சாமியார் ஆட்டை போட்டு வச்சிருக்க சர்வே நம்பர் உட்பட புறம்போக்கு நிலத்தை அங்க ஆட்டை போட்டு வைத்திருக்க சாமியார் நிலத்தை உங்களால் கையகப்படுத்தி அங்க மக்களுக்கு தேவையான துணை நிலையத்தை கொண்டு வர உங்களுக்கு திராணி இருக்கா சொல்லுங்க? உங்களுக்கு திராணி இருக்கா? அந்த இடத்தை நாங்க சர்வே நம்பர் சொல்றோம். ஏன்னா அங்க என்னென்ன கூத்துகளை அங்க இருக்கக்கூடிய சாமியார் செஞ்சுட்டு இருக்காங்க என்பதை நாங்கள் பல்வேறு வருடமாக பார்த்துட்டு இருக்கோம், போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இடங்களை நாங்க காட்டுறோம். உங்களால முடியுமா? அந்த இடத்துல போய் கேட்க முடியுமா? அப்படி கேட்க முடியாமல் ஏதோ தானோட்டு தனமாக நாங்க அங்க பேசிக்கிறோம் சார், இங்க பேசிக்கிறோம் சார் சொல்றதுல எந்த விதமான நியாயம் இருக்கு? இந்த போராட்ட நோட்டீஸ் நாங்க போட்டுக்க கோரிக்கையில என்னங்க? நூறு யூனிட் மின்சாரத்தை ரத்து செய்யக்கூடாத ஒரு கோரிக்கை. கோட்டக்குப்பம் நகரத்துக்கு கிட்டத்தட்ட மூணாயிரம் கோடி ரூபாய் வருமானம் மாதத்துக்கு, எல்லாம் குறைச்சிங்க, மூணரை கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் தரக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு உங்களால சரியான மின்சாரத்தை கொடுக்க முடியுதா? முடியலையே. ஆனால் இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எவ்வளவு பலனடைகிறதுனால, ஒரு ஒரு வீட்டு உபயோக பொருட்களும் எவ்வளவு சேதம் அடைகிறதுனால அந்த சேதத்தை எல்லாம் நீங்க ஏற்றுப்பீங்களா? எவ்வளவு மோசமான நிலைமையில உங்களுடைய நிர்வாகம் என்பதை ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, ரெண்டு வீடு இருந்தா நாங்க அதை ஒன்னா இணைச்சிடுவோம்ட்டு. அப்படி ஒரு வேலைய ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வேலையை செஞ்சாங்க இந்த கோட்டக்குப்பத்தில் இருக்கக்கூடிய இபி நிர்வாகம். என்னன்னா, ஒரு வீட்டுக்கு போக வேண்டியது, அந்த வீட்டுல வெளியில ரெண்டு மீட்டர் இருந்தா இவங்க தான் நினைச்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு மீட்டர் இல்ல, ரெண்டு குடும்பம் இல்ல, ஒரு மீட்டரை அப்படியே வந்து
ஏதோ போட்டோ மட்டும் அப்புறமா எடுத்து அனுப்ப. எல்லாத்துக்குமே ஒயிட் அடிக்குது. சரி சரி. வெயில் இல்லாம.
ஒன்றியா மாத்திடுவோம், அதாவது மோட்டார் கனெக்ஷன் மாத்திடுவோம். இவங்களா போயிட்டு ஒரு வீட்டுல போய் ஒரு வீடு ரெண்டு வீடு இருக்கா, ஒரு வீட்டுல இவங்களா ஒன்றியா மாத்திடுறது.
அனுப்புகிறேன் பையன், அவங்களே அனுப்புகிறேன்.
ஆனா கோட்டக்குப்பத்துடைய அடிப்படை நிலைமையை கூட இந்த மின்வாரியம் என்பது தெரிஞ்சுக்கணும் என்பதான் சொல்ல வரேன். நான் குறிப்பிட்டு சொல்ல வரேன், பெரிய தெருவுல ஒரு வீட்டுக்குள்ள வீட்டோட வாசல் ஒரு கதவு இருக்குங்க. கோட்டக்குப்பம் நகரம் எப்படி இருக்குன்னா பூர்வீக நகரம். ஒரு வீட்டுக்குள்ள அஞ்சு குடும்பம் இருக்கும். அஞ்சு குடும்பத்துல அஞ்சு அடுப்படி இருக்கும். அஞ்சு குடும்பம் தனித்தனியாக மின்சாரம் வச்சிருப்பான். அஞ்சு குடும்பத்துக்கு தனித்தனி அலுவலகம் நீங்க மின்சாரம் தரணும். ஆனா அவருடைய வாசல் என்பது ஒண்ணுதான் இருக்கும். ஏன்னா கூட்டு குடும்பமாக இருந்த ஊரு அவங்க ஒரு மோட்டார் மீட்டரா மாட்டிட்டு வந்துடுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அந்த வீட்டுக்குள்ள போனீங்கன்னா எல்லாமே தனித்தனி. இவங்க கேட்கிற அத்தனை இதுவும் அங்க இருக்கும். தனி கிச்சன் இருக்கும், தனி பெட்ரூம் இருக்கும், தனி எல்லாமே ரூம் இருக்கும், தனித்தனியா இருக்கும். ஆனா இவங்களா வெளியில இருந்து ஒரு முடிவு எடுத்துக்கிறது, ஐயோ ஒரு வீடு தான் இருக்கு, இன்னொரு வீடு இல்ல, அந்த மோட்டார் கனெக்ஷன் மாத்திட்டு வந்துடுறது. அப்படி மாத்திட்டு வந்த ஒரு மோட்டார் கனெக்ஷனுடைய வீட்டுல கிட்டத்தட்டங்க பாவம் அந்த குடும்பம் நூறு யூனிட் மின்சாரம் போயிடுச்சுன்னா அந்த குடும்பம் இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் கூட அவங்க கட்ட மாட்டாங்க. ஆனா அவங்க எவ்வளவு நம்ம கட்டிக்கிட்டு வர்றாங்க? ஒரு ஒரு பில்லுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட அவங்களால கட்டிக்கிட்டு வராங்க. ஆதாரத்துடன் என்னால காட்ட முடியும். மார்க்சிஸ்ட் கட்சி திட்டமிட்டு இருக்கிறோம். அவர்களை வைத்து கன்சியூமர் கோர்ட்ல உங்க மேல வழக்கு போடுவோம். கன்சியூமர் கோர்ட்ல உங்க மேல வழக்கு போறதுக்கான எல்லா திராணியும் அந்த அந்த நிலைமையில் இருக்கு. அதை போடுறதுக்கான எல்லா ஏற்பாடையும் செய்ய போறோம். தமிழ்நாடு கோட்டக்குப்பம் மின்வாரியம் அதுக்கு பதில் சொல்லணும். கன்சியூமர் கோர்ட்டுக்கு இருப்பதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையை எங்களை நீங்க கொண்டு வந்து விட்டுட்டீங்க. எப்படி முக்கியமான கோரிக்கையை நாங்க முன்வைக்கிறது என்ன? புதைவிட கம்பி அப்படின்னா அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டம். இந்த அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டம் என்பது ஏதோ ஆகாயத்திலிருந்து வந்தது. இப்ப நம்ம அதை பத்தி போய் திமுக நண்பர்கள்ட்டயோ இல்ல வந்து வேற யார்கிட்டயோ போய் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எப்படிங்க நம்ம ஊருக்கு சாத்தியமாகும்? புதைவிட கம்பி தான் நமக்கு எப்படி சாத்தியமாகும்? அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டம் எப்படி வரும் அப்படின்னு கேட்கிறாங்க. அவர்கள் நாங்க ஒரு ஞாபகத்தில் விரும்புறது என்னன்னா, இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அப்போ சுனாமி வந்த போது தேசிய பேரிடர் அமைப்பு ஒரு அறிக்கை விடுறாங்க. என்னன்னா, நீங்கள் கடலோர கிராமங்கள்ல தேசிய பேரிடர் ஏற்படும் போது, ஒரு பெரிய அபாயம் ஏற்படும் போது அவர்களுக்கு என்ன என்ன சலுகைகள் முதல் தர வேண்டும் என்பதை லிஸ்ட் அவுட் பண்றான் அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். அப்ப அவன் முதல் சொல்ற விஷயம் என்னன்னா, அவர்களுக்கு உணவு கொடுத்துட்டு அடுத்தது அவர்களுக்கு மின்சாரம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுகிறான். என்னது? உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் மின்சாரம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, மக்களை தெரிந்து கொள்ளட்டும் என்ன நடக்குது என்பது அப்படின்றது. ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அறிக்கையை வைத்து நகரம் முழுவதும், கோஸ்டல்கள் முழுவதும், கடலோர கிராமங்கள் முழுவதும் ஒரு ஆய்வை நடத்தி அந்த ஆய்வின் அடிப்படையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலூர் மாநகராட்சி, இப்ப ஆயிரத்தி மாநகராட்சி, அந்த நகராட்சியில அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டம் இல்லை. எப்படி சாத்தியமாச்சு? இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வச்ச அதே புள்ளியை மையத்தை வைத்து அங்கிருக்கக்கூடிய மின் வாரியம் அதை கேட்டது. அங்க தொடர்ந்து கஜா புயல் பாதிப்புகள், இப்படி தொடர்ந்து புயல் பாதிப்புகள் ஏற்படும் போது அங்க மின்சாரத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிர்பந்தத்தை கொண்டு வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசாங்கம் புதைவிட கம்பி திட்டத்தை கேபிள் அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டத்தை கொண்டு வந்தாங்க, நடைமுறைப்படுத்தினாங்க. இப்போ அங்க அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டம் என்பது நடைமுறையில் இருக்கு. அங்க நடைமுறைப்படுத்தும் போது கோட்டக்குப்பத்துக்கு நடைமுறைப்படுத்துறதுல என்ன சிக்கல் வந்த போது, கோட்டக்குப்பம் நகரம் முழுவதும் அண்டர் கிரவுண்ட் கேபிள் போட்டா நீங்கள் எந்த விதமான மழையும் அடித்தாலும் எந்த விதமான இடியும் இடித்தாலும் மின்சாரம் கொடுக்க முடியுமே? அப்படிப்பட்ட நிலைமையை இங்க இருக்கக்கூடிய மின்வாரிய அதிகாரிகள் ஏன் முன்முயற்சி எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். எதற்கும் நீங்க முன்முயற்சி எடுத்து செஞ்சுட்டு இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய ஜெய் அவர்கள் ரொம்ப நல்ல மனிதர். எங்கெல்லாம் கேட்டா ரொம்ப நல்லவனே சொல்லுவோம், அது எந்த விதமான குறையும் இல்லை. அவர் தனிநபர் ரீதியா அவர் நல்ல மனிதர். ஆனால் என்ன நிலைமை, கோட்டக்குப்பத்துடைய ஒட்டுமொத்த நிலைமை பாத்தீங்கன்னா அது இந்த மின் வாரியத்துக்கு மிகப்பெரிய அழுக்கா இருக்கு. நாம கேட்கும் போதுதான் சில விஷயங்கள், சின்ன விஷயங்க, எந்த அளவுக்குன்னா இப்போ ஜேஇ வந்து ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடமா வந்து வாட்ஸ்அப் குழுக்களை ஃபாலோ பண்றாரு. வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுவார். எங்க வார்டு குரூப்ல நாங்களும் மெசேஜ் போடுவோம். இவர் போடுறதை அப்படியே எடுத்து எங்க வாட்ஸ்அப் குரூப்ல மெசேஜ் போடுவோம். கரண்ட் கட் ஆச்சுன்னா அடுத்த ஒரு ரெண்டாவது நிமிஷத்துல மூணாவது நிமிஷத்துல ஜேஇ கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும். என்னன்னா, இந்த பகுதியில் ஜம்பர் கட்டாகி விட்டது, அதனால் மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது, சற்று நேரத்தில் மின்சாரம் வரும் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுவார். நாங்களும் என்ன பண்ணுவோம்னா அந்த மெசேஜை கட் பண்ணி எங்களுடைய வார்டு குரூப்ல அந்த மின்சார அந்த செய்தியை போடுவோம். ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, ஜெய் நம்ம வார்டுல பூரா பண்றான். என்ன கேக்குறான்னா, ஐயா எனக்கு மெசேஜ் அனுப்புற தனியா அந்த ஜம்பர் கட் ஆயிடுச்சுன்னு ஒரு மெசேஜ் போடுவீங்கல்ல, அதை தயவு செஞ்சு போட்டீங்கன்னா நிம்மதியா பார்த்துட்டு தூங்க போயிடுவோம். கரண்ட் வருதுன்னா கேட்க மாட்டோம், கரண்ட் வருமா வராதெல்லாம் கேட்க மாட்டோம். அந்த மெசேஜ் போடுவீங்கல்ல, அந்த மெசேஜ் போட்டீங்கன்னா நான் பார்த்துட்டு அதை நாங்க பார்த்துட்டு தூங்கிடுறோம் அப்படின்னு சொல்றான். நான் இதே விஷயத்தை சாருக்கு போன் பண்ணி, ஜெய் சார் கரண்ட் அப்புறம் கூட வரட்டும், அந்த மெசேஜை மட்டும் போட்டீங்கன்னா எங்க மக்கள் நம்ம நிம்மதியா தூங்குவாங்கன்னு சொல்றாங்க. அந்த மெசேஜை கட் பண்ணி போட்டீங்கன்னா நாங்க தூங்க வச்சிடுறோம். இதுதான் எங்களுடைய நிலைமை. ஒரு ஒரு வார்டு கவுன்சிலருக்கு என்ன நிலைமைனா, அங்க இருக்கக்கூடிய மக்களை சவால் விட்டு தூங்க வைக்கிறதா எங்க நிலைமை இவங்க செய்யற கூத்துக்கு. இப்படிப்பட்ட தொடர் அட்டூழியங்களை எதிராக தான் மார்க்சிஸ்ட் கட்சி இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திட்டமிட்டு நடந்துகிட்டு வரோம். அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். இதே நிலைமை தொடர்ந்து நீடிக்க வைத்தீர்கள் என்றால் அடுத்தடுத்த போராட்டத்தை திட்டமிட்டு நடத்துவோம். அந்த போராட்டங்கள் ஏதோ உங்க ஆபீஸ்க்கு ஏற்ற மாதிரி மைக்கு போட்டு போட்டு பேசுற போராட்டமாக கண்டிப்பாக இருக்காது. இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களுக்கு நாங்க ரொம்ப அன்போடு சொல்லிக்கிறது விரும்புறது என்னன்னா, நீங்க எந்த அளவுக்கு செய்தி கொடுக்குறீங்கன்னு தெரியல. கோட்டக்குப்பத்துல தேனாரும் பாலாரும் அப்படியே ஓடுது, மக்கள் பூரா நாக்க போட்டு நக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க தகவல் கொடுக்குறீங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அப்படிலாம் இல்லை. மக்கள் இங்க தினமும் அன்றாடமாக ரொம்ப ரொம்ப கடினமான நிலையில் இருக்கிறார்கள். வியாபாரிகள், தொழிலாளர்கள் ரொம்ப கடுமையான நெருக்கடியில் இருக்கிறார்கள். அவர்களுடைய கோபம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிரொலிக்க கூடாது என்பதனா இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அந்த செய்தியை மாநில அரசாங்கத்துக்கு கொண்டு போகும். நீங்க கொண்டு போகலன்னா அதுக்கு உண்டான விளைவை நீங்க தான் அனுபவிக்க போறீங்க, வேற யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையை தொடரக்கூடாது என்ற அன்போடு கூட்டணியில் இருக்க தர்மத்தோடு நாங்கள் சொல்லிக்கிறோம். இனி அப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படக்கூடாமல் இருக்க தொடர்ந்து கோட்டக்குப்பம் நகரத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் மின்வாரியத்தை அதிகாரிகளுக்கு அன்போடு சொல்லுகிறோம், இது இருந்தாதான் உங்க பொறுப்பு, இது இல்லைன்னா பொறுப்பு இல்லை. அதனால இந்த மின்வாரியத்தை இங்க இருக்கக்கூடிய கோட்டக்குப்பம் நகரம் நகராட்சியாக மாறி தரம் உயர்ந்திருக்கு அப்படின்ற இதுல இருந்தாலும் இதனுடைய தன்மை என்பது இன்னும் நகரமாக நகராட்சிக்கான அந்தஸ்தை பெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால அன்புள்ள நண்பர்கள், உளவுத்துறை நண்பர்கள், இந்த தகவலை மேல கொண்டு போய் சேருங்க. கூடிய விரைவில் இங்க இருக்கக்கூடிய நகரத்திற்கு துணை மின் நிலையம் திட்டமும் அண்டர் கிரவுண்ட் கேபிள் திட்டம் தான் நிரந்தர தீர்வு என்பதை சொல்லுகிறோம். நீங்க வேற எந்த பூச்சாண்டி காட்டினாலும் இங்க ஈடுபடாது. இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கீங்க ஃபீடர், அந்த கோட்டக்குப்பம் ஃபீடர்னு பேர் வச்சிருக்கீங்களா? முன்னாடி இருந்த ஃபீடருக்கு பேர் வச்சு மாத்திட்டாங்க. முன்னாடி நமக்கு வந்து ஃபீடர் பேர் வந்து கோட்டக்குப்பம் ஃபீடரா இருந்துச்சு. அதை பிள்ளைச்சாவடி ஃபீடரா இப்ப அதுக்கு பேரு எப்படி நமக்கு மோடி வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு இந்தியாவை பெற்று போறாரோ அந்த மாதிரி இப்ப நமக்கு இருக்க ஒரு ஃபீடருக்கு பிள்ளைச்சாவடி ஃபீடர்னு பேர் வச்சாங்க. இப்ப நமக்கு வர ஃபீடர் வந்து கோட்டக்குப்பம் ஃபீடர்னு தனியா பேர் வச்சிருக்கீங்க, சந்தோஷம். அந்த கோட்டக்குப்பம் ஃபீடர்ல தான் நீங்க நாலு நாளா அஞ்சு நாளா பவர் கொடுத்துட்டு வரீங்க. ஆனாலும் அந்த பவர் பத்தவில்லை, போதவில்லை என்பதுதான் நிலை. ஆகவே இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை பாதுகாக்க, இப்படிப்பட்ட மக்களுடைய கோபத்தை இன்னும் வெளிக்கொண்டு வராமல் இருக்க, நீங்கள் இங்க இருக்கக்கூடிய நகரத்திற்கு தனியாக துணை நிலையம் நிலையம் அமைக்க உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை உரையேற்றுள்ள வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அழைக்கிறேன்.